அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். மூன்று நாட்களாக இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்புப்படி பெஞ்சல் புயல் தமிழகத்தில் கனமழை பொழியும் என்று அறிவிக்கப்பட்டு நேற்றும் இன்றும் ஆங்காங்கே மழை பொழிவு ஏற்பட்டுகின்றன. இந்த புயலால் இங்கே இருக்கின்ற கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் இரண்டு மாவட்டங்களிலும் அதிக மழைப்பொழிவு ஏற்பட்டுகின்றது. குறிப்பாக மயிலத்தில் சுமார் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கின்றது இருபத்தி நாலு மணி நேரத்தில். கடலூர்லேயும் அதிக மழை பொழிந்திருக்கின்றது. இதனால் இந்த விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தில் சுற்றியுள்ள விளைநிலங்களில் குறிப்பாக நெற்பயிர்கள் இந்த கனமழையால் வெள்ளத்தால் மூழ்கி கடும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றன. அதோடு அந்த வீடூர் அணைக்கு பக்கத்தில் சவுக்கு பயிரிட்டுருக்கிறாங்க, கடலை பயிரிட்டுருக்கிறாங்க. அதெல்லாம் நீரில் மூழ்கி சேதமடைஞ்சிருக்கின்றது. இப்படி சேதமடைந்த பகுதிகளை திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் வருவாய்த்துறை, வேளாண் துறை அதிகாரிகள் மூலமாக கணக்கிட்டு பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் உரிய நிவாரணத் தொகை வழங்கப்பட வேண்டும். அதே போல டெல்டா மாவட்டங்களை, நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் சுமார் பன்னிரெண்டு லட்சம் ஏக்கரில் சம்பா மற்றும் தாழை தாளடி பயிர்கள் சாகுபடி செஞ்சிருக்கின்றன. அதில் இந்த புயலால் கனமழை பெய்து சுமார் ஒரு லட்சம் ஏக்கர் நெற் ஒரு லட்சம் நெற்பயிர் ஒரு லட்சம் ஏக்கரில் நெற்பயிர் இந்த வெள்ள சேதத்தில் வெள்ளத்தால் சேதமடைஞ்சிருக்குது. அதற்கும் இந்த அரசாங்கம் முறையாக உரிய அதிகாரிகள் மூலம் கணக்கிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவருக்கும் ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும். அதோடு இங்கே கூட
திண்டிவனம்
திண்டிவனம் நகரத்தில் என்ன கிடங்கல் ஏரியிலிருந்து நாகநாதபுரம் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான்கு மூன்று ஆண்டு காலமாக இந்த பாலம் உடைஞ்சு அப்படியே கிடப்பில் போட்டுக்கிறாங்க.
கிடங்கல் கிடங்கல் ஏரி கிடங்கல் ஏரி
இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. இந்த ஏரியிலிருந்து வருகின்ற உபரி நீர் நகரத்தின் வழியாக இன்றைக்கு ஆர்ப்பரித்து சென்று கொண்டிருக்கிற காட்சியை நீங்கள் அத்தனை பேரும் பார்த்தீங்க. மூன்று ஆண்டு காலம் இந்த ஆட்சியில் கிடப்பில் போட்டுக்கிறாங்க. ஆனால் திரு ஸ்டாலின் பேசுறாரு, சிறப்பான ஆட்சி செய்வதாக பேசிக்கிட்டு இருக்காரு. இங்க வந்து பார்த்தா தான் இந்த ஆட்சியுடைய அவலங்களை தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகரத்தில் ஒரு ஏழு சென்டிமீட்டர் மழை தான் பெஞ்சது. இது இயல்பாக பெய்யக்கூடிய மழை தான். அதனால் ஒரு ஐந்து ஆறு மணி நேரத்தில் அந்த தண்ணி தானாக வடிஞ்சிடும். ஆனால் இந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் ஒரு மிகப்பெரிய பில்டப்பை ஏற்படுத்தி இந்த திரு ஸ்டாலினுடைய அரசாங்கமும் முதலமைச்சர் ஸ்டாலினும் அவருடைய சகாக்களும் ஏதோ விரைவாக செயல்பட்ட காரணத்தினால சென்னை மாநகரத்தில் இருக்கிற சாலையில் இருக்கின்ற நீரெல்லாம் வடிந்ததா ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. மழை குறைவாக தான் பெஞ்சிருக்குது. அத்தனை ஊடக நண்பருக்கும் பத்திரிகை நண்பருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக திட்டமிட்டு ஒரு பொய்யான ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறார். அதோட நிருபர்கள் வந்து நீங்க கேள்வி கேட்டீங்க, எதிர்கட்சி தலைவர் இந்த ஆட்சி பற்றி குற்றம் குற்றம் சுமத்திருக்காரு என்று சொன்ன கேட்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் பேசுறாரு, நானும் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு, மதிப்பதி மதிப்பளிக்கவில்லைன்னு சொல்றாரு. ஒரு எதிர் பிரதான எதிர்கட்சி மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை உரிய நேரத்தில் அரசுடைய கவனத்துக்கு நாம் கொண்டு போறோம். பிரச்சனையை கொண்டு போவது எங்களுடைய கடமை, எதிர்கட்சியுடைய கடமை. ஆனால் ஆளுகின்ற கட்சியில் இருக்கின்ற அதிகாரத்தில் இருக்கின்ற முதலமைச்சர் அதற்கு உரிய பரிகாரம் கண்டு உரிய முறையில் செயல்பட்டு அந்த பிரச்சனையை தீர்ப்பது அரசுடைய கடமை. ஆனால் இன்று இருக்கிற முதலமைச்சர் நாங்கள் சொல்கின்ற பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு கையிலாகாத திராணற்ற முதலமைச்சரை இன்றைக்கு பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே முதலமைச்சர் எதிர்கட்சி சொல்கின்ற குற்றச்சாட்டுகளை சரியான முறையில் புரிந்து கொண்டு அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தால் ஒரு நல்ல அரசுக்கு அடையாளம். ஆனால் அதை இந்த முதலமைச்சர் எதிர்பார்க்க முடியாது.
ஐயா, நாலாயிரம் கோடி ஒதுக்கி இது வரைக்குமே வந்து அந்த மழைநீர் வடிகால் முழுமைப்படுத்தல.
ரெண்டு வருஷத்துக்கு முந்தைய இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய சக அமைச்சர்களும் சொன்னாங்க, இருபது சென்டிமீட்டருக்கு மழை இருபது சென்டிமீட்டருக்கு மேலே சென்னையில் மழை பொழிவு ஏற்பட்டாலும் சென்னையில் இருக்கிற சாலைகளில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காது, அந்த அளவுக்கு மழைநீர் வடிகால் வசதி செஞ்சு கொடுத்துன்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டு வருஷம் ஓடி போச்சு, இன்னும் சென்னை மாநகரத்தில் மழைநீர் வடிகால் பணி முழுமை நிறைவேற்றப்படவில்லை. இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதுதான் சென்னை மாநகர மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, எப்பொழுதெல்லாம் கனமழை கனமழை பொழிகின்றதோ அப்பொழுதெல்லாம் சென்னை மாநகரத்தில் இருக்கின்ற சாலைகளில் தண்ணீர் தேங்கி மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த பாதிப்பிலிருந்து மீள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது, அம்மா இருக்கின்ற பொழுது உலக வங்கி திட்டம், பன்னாட்டு நிதி, இப்படி பல நிதி ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த மழைநீர் வடிகால் பணி துவங்கப்பட்டது. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது சுமார் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் நீளமுள்ள மழைநீர் வடிகால் பணி நிறைவேற்றப்பட்டது. எஞ்சிய பணிகள் இந்த ஆட்சி பொறுப்பேற்று சுமார் நாற்பத்தி மூணு மாத காலமாக ஆமை வேகத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
சார், இந்த விவ தொடர்ந்து இந்த புயல் புயல் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விவசாய நிலங்களை முழுவதும் தண்ணீரை இருக்கு. குறிப்பா விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் உள்ளிட்ட பகுதியில் இப்ப இழப்பு விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குறதா இல்ல அந்த பகுதியில் இது வரைக்கும் அதிகாரிகள் யாரும் ஆய்வு கூட பண்ணல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
அதான் நான் ஏற்கனவே நான் வரும்போது அறிக்கை விட்டுட்டு தான் வந்தேன். உங்கள் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் தான் அந்த தொலைக்காட்சியில் வெளிப்படுத்தியிருக்கிறீங்க. பத்திரிகையிலையும் நான் தெரிவிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது புயலினால் கனமழை ஏற்பட்டு ஏற்பட்டு
இருமா இருமா பேட்டி கொடுக்குறாருமா.
அந்த நெற்பயிர்களெல்லாம் வெள்ளத்தில் முழுகின்ற பொழுது அதிமுக ஆட்சியில் தகுந்த இழப்பீடை கொடுத்தோம். அதுவும் ஒரு முறை, ஒரு ஆண்டில் ரெண்டு முறை இந்த மழையால் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த விளைநிலங்களில் இருக்கின்ற அந்த நெற்பயிர்கள் சேதமடைந்த பொழுது இரண்டு முறையும் கணக்கிட்டு இழப்பீட்டுத் தொகை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டும் இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த வெள்ளத்தால் நெற்பயிர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தோம். எஸ்டிஆர்எஃப் மாநில பேரிடர் நிதினா அதில் வந்து சுமார் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா இருந்தது. அதற்கு மேல் இருபதாயிரம் ரூபாய் நாங்கள் கொடுத்தோம். ஆனால் கடந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா புயல் ஏற்பட்டது. அந்த புயல் வந்து மிக்ஜாம் புயல் ஏற்பட்டது. அந்த புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மத்திய அரசு என்டிஆர்எஃப் தேசிய பேரிடர் நிவாரண நிதி பதினேழாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. அந்த பணத்தை கொடுக்காம இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் விவசாயிகளுக்கு அநீதி இழைக்கின்ற விதமாக இந்த மழை வெள்ளத்தால் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு தான் கொடுத்தாங்க. மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட அந்த நிதியை விட குறைவாக சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் குறைச்சி தான் கொடுத்துருக்காங்க. இது மக்கள் விரோத ஆட்சி என்ற விவசாயிகள் விரோத ஆட்சியாக தான் பார்க்கப்படுகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரை இப்படி புயலால் வெள்ளத்தால் விவசாயியுடைய நெற்பயிர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த சேதத்தை முழுமையாக கணக்கிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவருக்கும் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைக்கப்பட்ட பிறகு கடந்த மூன்றாண்டு காலமாக டெல்டா மாவட்டத்தில் குறுவை சாகுபடி விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்படாத காரணத்தினால கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது, குறுவை சாகுபடி பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்திலிருந்து அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கல. இதுதான் இந்த ஆட்சியுடைய அவல நிலை.